வணக்கம், தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா வினை வரிசை. வினை வரிசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு வினைவேக சமன்பாட்டில் செறிவுகளின் அடுக்குகளின் கூட்டுத்தொகையை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வினை வரிசைன்னு சொல்லுவோம். பொதுவா இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா ரேட், வினைவேகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அதை ஆர் அப்படின்னு டினோட் பண்ணுவாங்க. அப்புறம் அதை எப்படி ஃபார்முலா பண்ணலாம்னா கே இன்ட்டு ரியாக்டன்ட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த ரியாக்டன்ட்டுக்கு பவர்ல இருக்கக்கூடிய மதிப்புகள், இங்க ஒரு ரியாக்டன்ட் இருந்தா அதை அதுக்கு மேல ஒரு எண்ணம் போட்டிருக்கேன். இது மாதிரி எத்தனை ரியாக்டன்ட் இருந்தாலும் இந்த அடுக்குடைய கூட்டுத்தொகையை தான் என்ன சொல்லுவோம், நம்ம வினை வரிசை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இது ஆல்ரெடி நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். இந்த வினை வரிசை அப்படிங்கிறது ஒரு சோதனை மூலம் பெறப்படுவதுதான். ஓகேங்களா? எக்ஸ்பெரிமெண்டல் டேட்டா வேணும் ரியாக்டன்ட்டுக்கும் ப்ராடக்ட்டுக்கும். அந்த வினைபடு பொருளோ அதோடைய வினை விளை பொருளோ அதோடைய செறிவு மாற்றம் அப்படிங்கிறது எப்படி அந்த வினை வேகத்தை பாதிக்குது, அதை அடிப்படையா வச்சுதான் இந்த வினை வரிசையை நம்ம கணக்கீடு செய்ய முடியும். அப்ப சோதனை செய்யணும். ரெண்டாவது, அப்படி கிடைக்கக்கூடிய அந்த மதிப்பு எப்படி இருக்கலாம்னா ஜீரோவா இருக்கலாம், ஒன்னு, ரெண்டு, மூணு இந்த மாதிரி முழு எண்களாக இருக்கலாம். இல்ல தசம புள்ளியில வரலாம், ஒன்னு புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு கூட வரலாம். சில நேரங்கள்ல மைனஸ் சைன்ல வரலாம், எதிர்க்குறி மதிப்புடைய எண்களா கூட இருக்கலாம், மைனஸ் ஒன், மைனஸ் டூ அப்படி கூட இருக்கலாம். சரி, இப்ப இந்த வினை வரிசையை வந்து நம்ம எப்படி கணக்கீடு செய்யலாம்னா ரெண்டு வகையான வினை நம்ம என்ன செய்யணும் ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு ஒருபடி வினை, ஒரே ஒரு ஸ்டெப்ல நடக்கக்கூடிய வினை. அந்த ஒரு ஸ்டெப்ல நடக்கக்கூடிய ஒரு வினையை உங்க கையில கொடுத்துட்டாங்கன்னா அதுல இருக்கக்கூடிய வினைபடு பொருளுடைய எண்ணிக்கையை தான் என்னவா எடுத்துக்கணும்னா வினை வரிசையா எடுத்துக்கணும். கெழுன்னு சொல்லுவோமா, வினைபடு பொருளுக்கு கெழு இருக்கும். அந்த கெழுவனை என்னவா எடுத்துக்கணும், வினை வரிசையா எடுத்துக்கலாம் தாராளமா. ஏன்னா அதுல ஒரே ஒரு ஸ்டெப் ரியாக்ஷன் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இங்க கொடுத்துருக்கோம், ஒருபடி வினை. ஒருபடி வினையில என்ன அப்படின்னா அம்மோனியம் நைட்ரைட் என்ன செய்யுது அப்படின்னா ஆஹ் பிரிகி அடைந்து என் டூ அப்புறம் வந்து two moles of H two O மாறுதுப்பா. அப்ப இங்க எத்தனை வினைபடு பொருள் இருக்கு? ஒரே ஒரு வினைபடு பொருள் தானே இருக்கு. இது இந்த ஒண்ணுங்கிறதா என்னது, வினை வரிசையா எடுத்துக்கணும். அப்ப அதை எப்படி எழுதுறோம் பாருங்க, வினைவேகம் ஈக்குவல் டு கே இன்ட்டு எடுக்கக்கூடிய இந்த வினைபடு பொருள், அதுக்கு எத்தனை கெழு இருக்கு, ஒண்ணு, அந்த கெழுவை தான் நம்ம வரிசையா எடுத்துக்கணும். சரிங்களா? இது ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, இன்னொரு வினை என்ன அப்படின்னா பலபடி வினை. பலபடி வினை என்ன? பலபடி வினைங்கிறது பல படிகள் என்ன செய்யும், நம்மளுக்கு நடக்கக்கூடியதா இருக்கும். பல படிகளை நடக்கும்போது அது என்ன சொல்லும் பாருங்களேன், மெதுவான வினையின் வினைபடு பொருட்களுடைய எண்ணிக்கை தான் வினை வரிசையாக கருதப்படுகிறது. Step one, step two, step three இந்த மாதிரிலாம் என்ன செய்யலாம், நடக்கலாம். அந்த ஸ்டெப்ஸ்ல எது ஸ்லோவா நடக்குதோ அந்த ஸ்லோ ரியாக்ஷன்ல இருக்கக்கூடிய வினைபடு பொருட்களுடைய எண்ணிக்கையை தான் என்னவா எடுத்துக்கணும், நம்ம வினை வரிசையா கருதணும். ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கோம் பாருங்க பலபடி வினைக்கு. இப்ப இது பலபடி வினை எடுத்துக்கோ.
இந்த two moles N two O five பிரிகை அடைந்து ஃபோர் மோல்ஸ் என்ஓ டூ அப்புறம் one mole of O two கிடைக்கிறதா எடுத்துக்கலாம். இந்த வினை ரெண்டு ஸ்டெப்ல நடக்குது. ஸ்டெப் ஒன்ல பாத்தீங்கன்னா படி ஒன்னு அது ஸ்லோவா நடக்கும், ரெண்டாவது ஸ்டெப் ஃபாஸ்டா நடக்குது. அப்ப ஸ்லோவர் ஸ்டெப் என்னது? என் டூ ஓ ஃபைவ்ங்கிறது என்ஓ டூ மாதிரி மொதல் என்ஓ த்ரீ கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த அதுல இன்வால்வ் ஆகக்கூடிய என்ஓ த்ரீ மறுபடியும் என் டூ ஓ ஃபைவோட இன்ட்ராக்ட் ஆகி த்ரீ மோல்ஸ் என்ஓ டூவையும் ஒரு ஓட்டையும் கொடுக்கும். இந்த ரெண்டு படியை நீங்க கூட்டினீங்கன்னா முழு அதாவது அந்த வினை நம்மளுக்கு என்ன செய்யும் கிடைக்கும். இப்ப இந்த மாதிரி ஒரு வினை கொடுத்துட்டு அதற்கான ரேட் கேட்டாங்கன்னா எப்படி எழுதலாம்? எது மெதுவாக நடக்கக்கூடியது? ஸ்லோ ரியாக்ஷன் இதுதான். இதுல இருக்கக்கூடிய வினைபடு பொருள் என்னது? என் டூ ஓ ஃபைவ் தான். இதுதான் அதோடைய வினை வரிசையை தீர்மானம் செய்யும். அப்ப ரேட் எப்படி போலான்னு பாருங்க, K into N two O five. இது எத்தனை கெழு இருக்கு? கெழு வந்து ஒண்ணுதான். எத்தனை மோல்ஸ்ன்னு சொல்லுவோம்? ஒரே ஒரு மோல் தான் இருக்கு, அதனால மேல ஒன். அப்ப இது என்ன வரிசை? முதல் வரிசை வினை வினை சார்ந்தது. சார் இதை பார்க்கலாமே, இதை பார்க்க கூடாது, ஏன்னா இது ஃபாஸ்டா நடந்து முடிஞ்சிடும். அதனால அதோடைய வேகத்தை நம்ம என்ன செய்ய முடியாது, வரையறை செய்ய முடியாது. ஸ்லோவா நடக்குதா? அப்ப அதான் அந்த வினையில இருக்கக்கூடிய வினைபடு பொருட்களோட எண்ணிக்கை அடிப்படையா வச்சு செறிவு எந்த அளவுக்கு மாற்றம்ங்கிறத கணக்கிட முடியும். அதுதான் என்ன சொல்லுவோம் நம்ம, வினை வேகத்தை கணக்கிடக்கூடிய படிங்கிறது மெதுவாக நடக்கக்கூடிய படிகள்ல ஒன்னாதான் இருக்கும். சரிங்களா? சரி, இதை தாண்டி இன்னும் எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கலாம். Thank you.